ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்ற கதையா எதிர்கட்சிகளுக்கு வாலண்டியரா போய் ஒரு மிகப்பெரிய கண்டென்ட்டா சிக்கியிருக்காங்க மூத்த அமைச்சர்கள் பொன்முடியும் துரைமுருகனும். மாற்றுத்திறனாளிகள் குறித்து அமைச்சர் துரைமுருகன் பேசிய பேச்சு அவர்களின் மனதையும் உணர்வையும் காயப்படுத்தியுள்ளது. நம்ம முதலமைச்சருக்கு ஏற்கனவே நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதை தாண்டி கட்சிக்குள்ள இருந்து ஏகப்பட்ட குடைச்சல்கள் அவருக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்படுது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே திமுக பேச்சாளர்கள் பலர் வந்து ரொம்ப ஆபாசமா பேசுறாங்க, மேடையில் ரொம்ப சர்ச்சையா பேசுறாங்க அப்படின்லாம் ஒரு பக்கம் மிகப்பெரிய குற்றச்சாட்டா எழுந்துட்டே இருந்தது. முதலமைச்சருக்கு கீழே இயங்கக்கூடிய அவரின் துறை அமைச்சர்களே இப்போ ஒரு மிக சர்ச்சைக்குள்ள போய் சிக்கிறாங்க. அதுல ஐயா பொன்முடி இப்பதான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டு அவர் ஒரு பக்கம் இருக்க, இப்போ அடுத்த நியூஸ் வெளியில வந்துருச்சு. என்ன அப்படின்னா, மிக மிக மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன், கலைஞரோடு அரசியல் பயின்றவர், ஐயா எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர், இவர் வந்து இப்படி ஒரு சர்ச்சையான பேச்சை பேசிட்டாரே அப்படின்னு எல்லாருமே வருத்தத்தையும் கோபத்தையும் பிரதிபலிச்சுட்டு இருக்காங்க. இவர் என்னதாங்க பேசிட்டார் அப்படின்னு பார்த்தா, மாற்றுத்திறனாளிகளை இதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு போற போக்குல சொல்லக்கூடிய ஸ்லாங்ல அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்திடுறாரு ஒரு பொது மேடையில. இதுக்கு இப்ப என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசினது வந்து உண்மையிலே அவங்க மனதை காயப்படுத்தியிருக்கும், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அதுவும் கலைஞரால் வளர்க்கப்பட்ட நான் வந்து அப்படி பேசியிருக்கவே கூடாது, தலைவர் வந்து இதை என் கவனத்துக்கு கொண்டு வந்தாரு, தலைவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு இப்பதான் நான் உணர்ந்தேன், அதனால இதுக்காக நான் நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ ஒரு மூத்த அமைச்சர் வந்து இப்படி அறிக்கை விட்டு தன்னோட வருத்தத்தை பதிவு பண்ணது அது எல்லாமே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான், அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல யார் மனசோ புண்பட்டதுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நமக்கு இது சம்பந்தமா ஏகப்பட்ட கேள்விகள் எழுது. அப்படியே ஒரு ஆறு மாசம் முன்னாடி போனோம் அப்படின்னா, பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனர் திரு மகாவிஷ்ணு அவர் வந்து இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துல சர்ச்சைக்குள்ள இழுக்கப்பட்டார். சர்ச்சையை ஏற்படுத்தினார்ல, சர்ச்சைக்குள்ள இழுக்கப்பட்டார். அவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு பள்ளியில போய் ஒரு ஆசிரியருக்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஹீட்டட் ஆர்குமெண்ட் நடக்குது. அவர் பேசும்போது பாதியில தான் தெரியுது அவருக்கு அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அவருக்கு கண்ணு தெரியாது அப்படின்றது. அவர் கூட இருந்த ஒரு நபரே போய் சொல்றாரு, இந்த மாதிரி அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு. அப்போ மகாவிஷ்ணு சொல்றாரு, அவர் மாற்றுத்திறனாளியா இருக்கட்டும், நான் அவரை மதிக்கிறேன், ஐயா உங்க பேரை சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இவ்வளவுதான் அவங்களுக்குள்ள நடந்த ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட். அதுக்கப்புறம் அவரும் பேச இவரும் பேச, இது கம்ப்ளீட்டா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆர்குமெண்ட் தான் நடக்குது. ஆனா அந்த விஷயத்துக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் மேல வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் போடப்பட்டுச்சு. நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் வந்து உள்ள ஊடுருவிருச்சு, பிஜேபி ஆளவர், பிஜேபியின் கைக்குலி, இப்படி ஏகப்பட்ட முத்திரையை குத்தி மகாவிஷ்ணு மேல வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பழி சுமத்தப்பட்டது. அந்த நேரத்துல அவர் வந்து வெளிநாட்டுல இருந்தாரு. அவர் வந்து அமைதி காத்தாரு, எதையும் மறுக்கல, இல்ல ஓடி போய் ஒளியல, இல்ல வந்து ஒரு ஏபி போட்டுட்டு அப்பெல்லாம் மறைஞ்சில்ல. இந்த விஷயம் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி போனோன்னு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு வீடியோ காணொலி மூலமா இந்த மாதிரி நாளைக்கு சரியா மதியம் ஒரு ஒன்று பத்து மணி அளவுல நான் சென்னை வந்து அடைகிறேன், நான் வந்து காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு தர்றேன், என்னோட விளக்கத்தை நான் வந்து தர்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா என்னாச்சு அப்படின்னா, காவல்துறை வந்து அவரை வந்து ஏர்போர்ட்டுக்கு வெளியில வர்றதுக்குள்ளே அவரை கைது பண்ணி அவரை கொண்டு போயிட்டாங்க. மீண்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்துல ஒரு ஆசிரியருக்கும் மகாவிஷ்ணுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு ஒரு முந்நூறு போலீஸ் ஏர்போர்ட்ல இறக்கி நேஷனல் மீடியா அளவுக்கு வந்து அவர் வந்து மகாவிஷ்ணு எங்க இருக்காரு, மகாவிஷ்ணு வந்துட்டாரா, ஃபிளைட்ல இருந்து உள்ள வந்துட்டாரா, அவர் வந்து ரகசியமா கைது பண்ணிட்டாங்களா, அவரை துருவி துருவி விசாரணை பண்றாங்களா, இப்படி லைம் லைட்ல போட்டு ஒரு ஏழு நாளைக்கு மகாவிஷ்ணு சாப்டர் மட்டும்தான் தமிழ்நாடுல உலகம் முழுக்க ஓடிட்டு இருந்துச்சு. அவரு வந்து விளக்கத்தை தர்றேன்னு வாலண்டியரா வர்றாரு. நான் எந்த தவறும் பண்ணல, அது தவறா வந்து சித்தரிக்கப்படுது, நான் வந்து என்னோட விளக்கத்தை தர்றேன் அப்படின்னு தான் சொல்லி வந்தாரு. அவர் மிகப்பெரிய ஒரு அக்யூஸ்ட் போலவும் ஏதோ ஒரு தீவிரவாத கும்பலை சேர்ந்த நபர் போலவும் ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. உங்க கட்சியை சார்ந்த ஒரு மூத்த அமைச்சர் ஒருத்தர், அதுவும் ரொம்ப சீனியர் மோஸ்ட் அமைச்சர், அவர் வந்து இப்படி வந்து மாற்றுத்திறனாளிகள் குறித்து நான் தெரியாம பேசிட்டேன், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ இதே போல அவரை நீங்க ட்ரீட் பண்ணுவீங்களா? தனி மனிதனுக்கு சட்டம் வேற மாதிரி இருக்கு, பவர் இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு சட்டம் வேற மாதிரி இருக்கு. இது மட்டும் ஏன் தமிழ்நாட்டில் எப்பவுமே நடக்குது? இப்ப மகாவிஷ்ணுன்ற ஒரு நபர், அவரை நீங்க மீண்டும் மீண்டும் என்ன சொன்னீங்க? சன் நியூஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா சர்ச்சை பேச்சாளர் மகாவிஷ்ணு, அவர் வந்து ParamporulFoundation நிறுவனர்னு சொல்ல மாட்டாங்க, சர்ச்சை பேச்சாளர், சர்ச்சை பேச்சாளர், சர்ச்சை பேச்சாளர். இப்ப நமக்கு என்ன தோணுது, இந்த சர்ச்சை பேச்சாளர் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இன்னைக்கு உண்மையிலே இந்த சர்ச்சைகள் எல்லாம் ஏற்படுத்துறது யாரு? திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் தான் இன்னைக்கு ஏற்படுத்துறாங்க. இப்ப சர்ச்சை பேச்சாளர் உண்மையிலே யாருன்றதை மக்கள் தீர்மானிக்கட்டும். இதுல இந்த கவர்மெண்டோட சேர்ந்து இன்னொரு கேம் விளையாண்டது இந்த மீடியா. ஒரு ஏழு நாள் பாத்தீங்கன்னா நீங்க எந்த சேனல்ல போய் தேடினாலும் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு அங்க கொண்டு போயிட்டாங்க, மகாவிஷ்ணு இங்க கொண்டு போயிட்டாங்க, மகாவிஷ்ணு மீண்டும் இப்படி பேசினாரு, அவரோட பழைய வீடியோல இப்படி பேசினாரு. ஒரு வீடியோ ஒரு ஃபுல் ஃபுட்டேஜ் இருக்கு, அந்த ஃபுட்டேஜில் நடுவில் ஒரு இருபது செகண்டை எடுத்து கட் பண்ணா அந்த ஃபுல் வீடியோவோட அர்த்தம் எப்படி நம்ம கன்வே ஆகும்? ஆனா இந்த மீடியா அந்த வேலையை செஞ்சுது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் மீடியாவை நோக்கி? நான் தேடுறேன் யூடியூப்ல போயிட்டு துரைமுருகனோட ரீசன்ட் ஸ்பீச் என்ன அப்படின்னு நம்ம தேடுனா ஒரு வீடியோ அந்த கிளிப்பிங் வரல. அப்போ ஊடகம் என்ன பண்ணுது? ஊடகம் தீர்மானிக்குது எந்த நியூஸை வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணணும், எந்த நியூஸை மறைக்கணும் அப்படின்னு. மகாவிஷ்ணு வந்து இந்த பேச்சை பேசிட்டாரு, ஆர்கியூ பண்ணிட்டாரு ஒரு ஆசிரியர் கூட, அது அமைச்சருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வருது அப்படின்னு துடிச்ச அரசாங்கம் எப்படியாவது மாற்றுத்திறனாளிகளை காப்பாற்ற வேண்டும், மகாவிஷ்ணு அவர்கள் நடத்தக்கூடிய அந்த பரம்பொருள் அறக்கட்டளை போய் மாற்றுத்திறனாளிகளை வச்சு முற்றுகையிட வச்சாங்க. மகாவிஷ்ணுவோட வீட்டுல வந்து காலையில பால் பாக்கெட் எங்க வாங்கினான்ற அளவுக்கு நியூஸை கேதர் பண்ணி போட முடிஞ்சது. அவரோட ஊர் எது, ரெண்டாயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டாரு, ஃப்ளைட்டு வாங்கிட்டாரு, ஜெட்டு வாங்கிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஃப்ளைட்டெல்லாம் வாங்கல, ஜெட்டு வாங்கல, ஒரு ஹெலிகாப்டர் வாங்கியிருந்தாரு. எனக்கு தெரியும், ஏன்னா நான் பார்த்துருக்கேன் அந்த ஹெலிகாப்டர். அதை வந்து அவர் பயன்படுத்தாம தான் வச்சிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா அதுல பேட்டரி வந்து ஒன்று வேலை செய்யல, அந்த பேட்டரி அவர் வாங்க முடியல. பேட்டரி வந்து பதினாலு ரூபா நினைக்கிறேன், எவரெடி பேட்டரி, அது ரிமோட் கண்ட்ரோல் இவ்வளோன்னு இருக்கும் அந்த ஹெலிகாப்டர். அந்த ஹெலிகாப்டர் தான் அவர் வச்சிருக்காரு, நான் பார்த்திருக்கேன். ஏன் அப்படின்னா ஊடகத்துக்குலாம் நம்ம இப்படி தான் பதில் சொல்லணும். ஏன்னா கற்பனைகளே கதையை அள்ளி தெளிக்கிறது அப்படியே மக்களுக்கு உண்மை போலவே. இதுவரைக்கும் நாம சொல்றோம் அத்தன்டிகேட்டடா ஒரு விஷயம் கூட நிரூபிக்கப்படலை. அவரை பத்தி நீங்க அவ்வளவு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. இப்ப இது மகாவிஷ்ணுக்கான வீடியோ கிடையாது. ஆனா மகாவிஷ்ணு பேசும்போது கொந்தளிச்ச ஊடகமும் கொந்தளிச்ச கூட்டமும் இந்த விஷயத்துல ஏன் அமைதி காக்குது, மௌனம் காக்குது? இந்த விஷயத்துக்கு நீங்க அதே போல குரல் கொடுங்க, அதே போல நடவடிக்கை எடுங்க. எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. ஆனா ஒரு சில விஷயத்துல அவங்க பதுங்கிடுறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி என்னன்னு நமக்கு தெரியல. பொதுமக்களுக்கு நம்ம ஒரு கேள்வி எழுப்போம். இன்னைக்கு இது மகாவிஷ்ணுவுக்கு நடந்துச்சு, நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒருத்தருக்கும் நடக்கலாம் இல்லையா? அது எந்த ரூபத்தில் வேணாலும் நடக்கலாம். மகாவிஷ்ணு இப்படி ஒரு பிரச்சனையை சந்திச்சாரு, நம்ம வேற விதமா சந்திப்போம். நீங்க பாருங்க, அன்றாட வாழ்க்கையிலே எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஒரு காவல்துறை அதிகாரி தெரு ரோட்ல போறப்ப நம்மளை நிறுத்துறாரு, மறிக்கிறாரு, நம்மளை சோதனை பண்ணணும்னு நினைச்சாரு அப்படின்னா எந்த ஒரு காவல்துறை அதிகாரியாவது சார் வண்டியை நிறுத்துங்க சார் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்துறீங்களா? வண்டியை ஓரம் நிறுத்து, நிறுத்துடா, என்னடா முறைக்கிற, இப்படிதான் பேசுறாங்க. அப்ப நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். இதே காவல்துறை அதிகாரிகள் ஒரு கலெக்டர் வரும்போதோ, ஒரு எம்எல்ஏ வரும்போதோ, இல்லை ஒரு மினிஸ்டர் வரும்போதோ, இல்லை இவங்க குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் வரும்போதோ அப்படி பேசுவாங்களா? அப்ப இந்த மக்களை எவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா இந்த அதிகார வர்க்கம் பாக்குதுன்றதை நீங்க எல்லாரும் தான் புரிஞ்சுக்கணும். மகாவிஷ்ணுன்ற நபருக்காக நம்ம பேசல. ஆனா இது போல எந்த ஒரு நபருக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் அதுக்கு குரல் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை. நம்மளை சுத்தி எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது. ஆனா எல்லா பிரச்சனைகளும் நேர்மையான தீர்வு கிடைக்குதா? அமைச்சர் துரைமுருகன் பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, கான்ட்ரவர்சி. என்ன அப்படின்னா, அவர் வீட்டுல இடி ரைடு நடந்திருக்கு, இப்போ இது போல அவர் தவறா பேசிட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே ஊடகம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறது இல்ல. மீடியா முன்னாடி பேச முடியாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து துருவி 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 கேள்வி கேட்கும். என்னைக்கு அது ஒரு நாள் அது நாட்டின் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் அவங்கள்ட்ட குரலை உயர்த்தி நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்களா? நிறைய விஷயங்களை நம்ம பேசும்போது ஏன் நம்ம ஊடகத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, எல்லா விஷயத்திலுமே ஊடகம் தொடர்ச்சியா தவறு பண்ணுது. எல்லா ஊடகத்தையும் ஏங்க தவறு சொல்றீங்க, எல்லா ஊடகமா தப்பு பண்ணுதுன்னு கேட்டா ஆமாதான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஊடகம் வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாகவும் மார்க்கெட்டாகவும் மாறிடுச்சு. அதனால அவங்களுக்கு நியூஸ் தேவையில்லை, அவங்களுக்கு கண்டென்ட் தான் தேவை. நியூஸ்க்கும் கண்டென்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கண்டென்ட் போடணும், நியூஸ்க்கு மியூசிக் போடணும், டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றணும். இது மட்டும்தான் அவங்க மைண்ட்ல இருக்கு. மக்களுக்கு சட்டத்து மேல எங்கேயோ ஒரு ஓரத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு மீண்டும் உயிர் கொடுத்து, இல்ல சட்டம் எல்லாருக்கும் சமம் தான், சட்டம் தன் கடமையை செய்யும், சட்டம் நேர்மையாக வேலை செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஒரு நேர்மையான அரசு கொடுக்க வேண்டியது அவர்களின் கடமை.